Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போனால், கலையரசியம்மா வந்து வாழைப்பூ வாங்கி வடையை சுடாதுங்க. ஏன்னா அது பிக்கிறது சிரமம்னு நினச்சிட்டு கலையரசியம்மா வாங்க வாங்க அது சுடவும் சுடாது, நம்ம அதற்கு நேரத்தில் சுட்டு கொடுக்கலாம் சூப்பராக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழைப்பூ வாங்குங்கன்னா வாங்கி மூணு நாளாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி செஞ்சிடலான்னு எடுத்தாச்சு வாழைப்பூ வெளியில். வாழைப்பூவை வந்து அந்த எதழை பிச்சுட்டு அந்த கொத்தாக இருக்கிறத கையில் எடுத்து உள்ளங்கையில் வச்சு ஒரு தேய் தேய்ச்சோம்னா அது மண்டையில் ஒரு கொப்பி வச்சுட்டு ஒரு நரம்பு ஒன்று வரும், ஒரு எதழ் ஒன்று வருங்க. அதை ரெண்டையும் பிச்சு போட்டுட்டோம்னா அவ்வளோதாங்க. ஒரு நரம்பு ஒரு எதழ் ஒன்று இருக்கும். அதை பிச்சு போட்டுட்டா சூப்பராக செத்த நேரத்தில் எவ்வளோ வாழைப்பூ இருந்தாலும் பிச்சலாம். கையில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் மட்டும் தடவிக்கிட்டோம்னா அந்த கரைப்படாமல் இருக்கும். ட்ரெஸ்ஸில் எதுலையுமே கரைப்படாமல் கொஞ்சம் தண்டாமல் உட்காந்துக்கிட்டு பிக்கணும். அது ஒன்று தாங்க அதுக்கிட்ட. ஆனால் இதோட மருத்துவ குணம் அவ்வளோ இருக்குது வாழைப்பூக்கு. அதனால் அதை கண்டிப்பாக வாழைப்பூ வாங்கி எதையாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்டுக்க. நாங்கள் இன்றைக்கி வடை சுட போகிறோம். எல்லா வாழைப்பூவையும் க்ளீன் பண்ணியாச்சு, தண்ணியில் அலசியாச்சு, மிக்சி ஜாரை எடுத்து வச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு ரெண்டு வாட்டியாக அரைச்சிக்கிட்டோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ஒரு ரெண்டு ட்ரிப்பாக கலையரசிட்ட கொடுத்து அரைச்சாச்சு. அதை வந்து வேக வச்சு சில பேர் வடை சுடுவாங்க. அந்த மாதிரி வேக வச்சு சுடாதீங்க, பச்சையாகவே அரைச்சி சுடுங்க, சூப்பராக இருக்கும். கர கரன்னு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதுக்கு முன்னாடி கடலைப்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் கடலைப்பருப்பு வந்து அலசி விட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். கிளைமேட் பாருங்கள், வெளியில் சூப்பராக இருக்குது. மழை அப்படியே பூ மாதிரி சத்தமே இல்லாமல் மென்மையாக அப்படியே பனி துளி மாதிரி மழை அழகாக பெஞ்சிட்ருக்கு. கலையை சுற்றி கிச்சனில் நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. வீடு தான் கொஞ்சம் இருட்டாக இருக்குது, லைட்டு போட்டு கொஞ்சம் மங்கலாக இருக்குது. ஏன்னா வெளியில் கிளைமேட் வந்து இருட்டாக இருக்கிறனால. ஒரு மணி நேரமாக ஊற வச்ச கடலைப்பருப்பு நல்லா ஊறிட்டாங்க. அவங்க தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அந்த வாழைப்பூ அரைச்ச மிக்சி ஜார்லேயே சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக சோம்பு, அந்த வடைக்கு தேவையான உப்பு, ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, பூண்டு பல், பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு கர கரன்னு அரைச்சிடலாம். அதில் ஒரு பத்து கடலைப்பருப்பை மட்டும் எடுத்து அந்த வாழைப்பூ அரைச்சி வச்சுருக்கோம்ல அதில் போட்டலாம். மேலே சாப்பிடும்போது சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதில் பத்து கடலைப்பருப்பு மட்டும் போட்டு பாக்கியை தண்ணி ஊற்றாமல் வாழைப்பூ அரைச்ச மாதிரி அரைச்சி கர கரன்னு எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, பொடியாக இருக்கிற பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், புதினா தழை வீட்டில் இருந்துச்சு, அதை போட்டால் வாசனையாக இருக்குன்னு அதையும் கொஞ்சம் போட்டாச்சு. போட்டு நல்லா பெச பெசன்னு கலையரசியமாக பிசைஞ்சிட்டு உப்பு மட்டும் பார்த்துக்கிட்டோம், கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு சமையலெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக சாப்பிட போகிறப்ப சுட்டோம்னா சூடாக இருக்கும்ன்ட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் அழகாக ஒரு உருண்டையை வச்சு இந்த உள்ளங்கையில் வச்சு அந்த உள்ளங்கையை ஒரு அமுக்கு அமுக்கி எண்ணெயை காய வச்சு, எண்ணெய் வந்து ரொம்ப சிம்மில் வச்சாலும் எண்ணெயை குடிச்சிரும், வேகமாக வச்சாலும் வேகமாக கரிஞ்சு போயிடும். மீடியமாக வச்சுட்டு அந்த ஆயில் பாத்திரத்துக்குள்ளே எத்தனை வடை கொள்ளுதோ அத்தனை வடையை உள்ளே இறக்கி விடுங்க. அவங்க பாட்டு வெந்துக்கிட்டு இருப்பாங்க. மழை நேரம் நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வடையை சுட்டு சாப்பிட்றதுக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு. சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிடல. அதுக்குள்ளே எத்தனை வடை சேர்றாங்களோ அத்தனை வடை இறக்கி விட்ருங்க. அவங்க பாட்டு வந்துட்டு இருக்கட்டும். கலையரசி இவ்வளோ நேரம் இது மெனக்கடணுமா, நான்லாம் சுடவே மாட்டேன்னு சொன்னிச்சு. கலையரசி இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடணும். கலையரசி என்ன கலையரசி இப்படி சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் சுட்டு தரேன், நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு அப்படின்னு சொல்லியாச்சு. வடையை பூரா இறக்கிட்டாச்சு. இப்போ ஒவ்வொருத்தங்களே ஒவ்வொருத்தங்களே கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே பெரட்டி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக ரெடி ஆகிட்டு வருவாங்க. நல்லா சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். வாழைப்பூ வடை யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க பாருங்கள். அப்படியே ஒவ்வொரு வடையாக திருப்பி விட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, ரெடி பண்ணதுக்கப்புறம் பெரிய ஜாரணி இருக்குல்ல, அரிக்கரண்டி, அந்த கரண்டியை வச்சுக்கிட்டு இவங்களை ஒவ்வொருத்தரையாக எடுத்து எடுத்து அந்த ஜாரணிக்குள்ளே போட்டோம்னா ஒரே நேரத்தில் நாலஞ்சு வடை கூட எடுத்துடலாம். இப்போ இந்த இரு அரிக்கரண்டியில் எடுத்தோம்னா ஒன்று ரெண்டு தான் எடுக்க, அப்படியே டொப்பு டொப்புன்னு எண்ணெயில் விழுந்துருவாங்க. அதில் பெரிய ஜாரணியை உள்ளார விட்டோம்னா அவங்கள எடுத்து எடுத்து இவங்களுக்குள்ளே போட்டோம்னா அவங்க அப்படியே டொப்பு டொப்புன்னு எண்ணெயெல்லாம் ஒரு ட்ராப் கூட இல்லாமல் எல்லா எண்ணெயும் வடித்து சுத்தமாக சூப்பராக ரெடி ஆயிடுவாங்க. இந்த மாதிரி தாங்க எந்த பலகாரம் சுட்டாலும் சரி, இன்னொரு கரண்டியை வச்சு அதில் எடுத்து எடுத்து விட்டோம்னா அவங்க எண்ணெயை பூரா கீழே ட்ராப் பண்ணி விட்ருவாங்க. இந்த எல்லா எண்ணெயும் வடிஞ்சிருச்சு பாருங்கள் சூப்பராக. இப்போ எடுத்து எல்லாத்தையும் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு கலையரசியை கூப்பிட்டு கலையரசிக்கு சாப்பாடை போட்டு இன்றைக்கி சாம்பாருக்கும் வாழைப்பூ வடைக்கும் செம சூப்பருங்க, அருமையான மா அது வெண்டைக்காய் புளிமண்டி வேறு வச்சுருந்துச்சி, செமையாக இருந்துச்சு. சூப்பராக சாப்பிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி வாழைப்பூ வடை சுட்டு சாப்பிடுங்க. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.